எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ப்ரெட்டை வச்சு ஒரு சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நான் கால்படி அளவு எடுத்திருக்கேன் அரிசி. அந்த அரிசி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நல்லா 4-5 தடவை அலசி சுத்தமான தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஓகேவா? இது நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை செஞ்சிட்டிங்கன்னா நம்ம சாப்பிடும்போது அரிசி நல்லாவும் இருக்கும், சீக்கிரமும் வேகும். ஓகேவா? பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு நான் அலசி ஊற வச்சுருக்கேன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க. ஊற வச்ச அரிசியை தண்ணி இல்லாமல் இருத்து நம்ம வச்சுக்கிருவோம். வச்சு ஓரமாக இதை வச்சுக்கோங்க பக்கத்துலேயே. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஸ்டவ்வை ஆன் பண்ணி குக்கரை வைங்க. குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் விடுங்க. தேவையான அளவு எண்ணெய் விட்டோன்னே ஹீட் ஆனோடனையும் நெய் கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் பிரியாணி நல்லாயிருக்கும். இது வீட்டிலே செஞ்ச நெய். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ நெய் எப்படி வீட்டிலே ரெடி பண்ணலான்னு போடுறேன். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நெய் ஹீட் ஆனோடனையும் பிரிஞ்சாலில் ஒரு 2-3 ஸ்லோன் பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 2 அன்னாச்சிப்பூ சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதும் ஒரு கப் அளவு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் எடுத்து போட்டிருக்கேன். நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வதக்கியிருக்கோம்னு. நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. நான் வீடியோவில் காமிக்கலை. அதுக்கப்புறம் தேவையான அளவு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி 2 நல்லா பழுத்த தக்காளியாக போட்டு வதக்கிடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்குன்னு பாருங்கள். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் நான் ஒரு நல்ல ஒரு பெரிய பீட்ரூட் எடுத்திருக்கேன். பீட்ரூட்டை உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி நல்லா எண்ணெயில், இதாங்க ரொம்ப முக்கியம், நல்லா எண்ணெயில் வதக்கி விட்ருங்க. ஓகேவா? பாருங்கள் எந்த அளவுக்கு வதக்குறோன்னு பாருங்கள். நல்லா எல்லாமே நல்லா தக்காளியெல்லாம் மெல்ட் ஆகணும். நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களே. பிரியாணி பார்க்கும்போதே, நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடியே இது வதக்கும் போதே பீட்ரூட்டோட கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகே, நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 கேரட் நான் எடுத்திருக்கேன். கேரட்டை நல்லா கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. நம்ம எடுத்துருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டு வதக்குங்க. எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு வதக்கிறாதீங்க. இப்போ நம்ம அடுத்து என்ன எடுத்திருக்கோம், கேரட் எடுத்து நல்லா வதக்குறோமா? கேரட் நல்லா வதங்கட்டும். பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. பீட்ரூட்டோட கேரட் சேர்ந்தோன்னே எல்லாமே பீட்ரூட் கலரில் மாறுது பாருங்களே. இது நல்லா வதக்குன பிறகு நான் ஒரு 10-12 பீன்ஸ் எடுத்திருக்கேங்க. அந்த பீன்ஸை எனக்கு எப்படி சைஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்குங்க. பாருங்கள் ஒன் பை ஒன்னாக போட்டு நல்லா வதக்குங்க. ஓகேவா? நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. சிம்மில் வச்சுக்கோங்க ஃப்ளேமை. நல்லா வதக்குங்க. வதக்குன பிறகு நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. அந்த ஒரு உருளைக்கிழங்கை தோல் சீச்சு தேவையான மாதிரி எனக்கு தேவையான அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதையும் போட்டு மெதுவாக கிளறி விடுங்க. எல்லாத்தையும் ஃப்ளேமை அப்பப்போ பார்த்துக்கோங்க. நல்லா பொறுமையாக வதக்கி விடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்குதுன்னு பாருங்களேன். அப்புறம் என்கிட்ட கொஞ்சம் பீன்ஸ் இருந்துச்சு, ஸோ அதையும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்கள்கிட்ட பீன்ஸு, காலிஃப்ளவர் என்ன வெஜிடபிள் இருந்தாலும் போட்டுக்கோங்க. பிரியாணியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள் நல்லா வதக்கிட்டேன் பாருங்களே.
வதக்குன பிறகு இந்த ஸ்டேஜில் நான் அரிசி அங்கே தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சல, அதை இதோட ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அந்த ஆயில்லையே அரிசியை போட்டு நல்லா கிளறி விட்ருங்க. நல்லா அரிசி பொரிஞ்சு வர மாதிரி இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு அந்த கலரோட சேஞ்ச் தெரியுது பாருங்களே. அரிசி நம்ம போட்டு அந்த சிம்மில் வச்சுட்டு அந்த ஆயில்லையே நம்ம வதக்குனோம்னா அந்த ஆயிலே நல்லா சுண்டி வரும், அரிசியும் கொஞ்சம் பொரிஞ்ச மாதிரி வரும். இந்த ஸ்டேஜில் ஏன்னா காரம் 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஸோ எனக்கு இப்போது எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு மிளகாப்பொடி எடுத்திருக்கேன். நீங்களும் அந்தளவுக்கு மிளகாய்த்தூள் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்க பிரியாணி மசாலாங்க, இதுதாங்க நமக்கு அந்த ஃப்ளேவரே கொடுக்கும். அதில் 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம மிளகாய்த்தூளை கம்மி பண்ணிவிட்டு பிரியாணியோட ஃப்ளேவர் எனக்கு அதிகமாக வர்றதுக்காக அதிகமாக ஊற்றிருக்கேன். இப்போ நான் காப்படி எடுத்தல காப்படி அதாங்க அளவு, தண்ணிக்கு அதுதான் அளவு. ஸோ நான் அந்த தண்ணி அதில் காப்படியில் அளந்து வச்சுருக்கேன். காப்படிக்குன்னா ஒரு படிக்கு 2 தண்ணிங்க, 2 படி தண்ணிங்க ஊற்றிட்டேன்னா ஊற்றி நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு சின்னதாக ஒரு அரவை மட்டும் அதில் போட்டுருவோம். எப்படின்னா ஒரு 4-5 தேங்காய் எடுத்துக்கோங்க, சில்லு எடுத்துக்கோங்க. அதில் சோம்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ளேவர்லாம் பிரியாணியோடு போகும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். 2 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. 2 சின்ன வெங்காயம் எடுத்து அவ்வளோதாங்க. இதுதான் அந்த அரவை. இதை நல்லா மை போல் அரைச்சிக்கோங்க. அரைச்சி பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு. இதை நம்ம அங்கே தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம்ல பிரியாணி அரிசியோட, அதோட ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இதே கழுவி நான் தண்ணி அந்த அளவு தண்ணி கொஞ்சம் வச்சுருந்தேன், அதோட கழுவி அதில் ஆட் பண்ணிட்டேங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கிளறி விடுங்க. இதோட டேஸ்ட்டு நிஜமாலுமே சூப்பராக இருக்கும். அந்த சோம்பு சின்ன வெங்காயம் நம்ம அரைச்சி ஊற்றும் போது அந்த ஃப்ளேவர் இன்னும் அருமையாக இருக்கும். நம்ம போட்டு வதக்குறதோட இன்னும் அருமையாக இருக்கும். அவ்வளோ நல்லா கிளறி விட்ருங்க. கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவைன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே என்ன பண்ண போகிறோம்னா பாருங்கள், கிளறி விட்டு இப்போ ஸ்டவ்வோட ஃப்ளேமை கொஞ்சம் கூடவே வச்சுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். கொதி வருதா பாருங்கள். கொஞ்சம் அடி பிடிக்காமல் கொஞ்சம் இழுத்துதுன்னு கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு எலுமிச்சை பழத்தில் கொஞ்சம் ஒரு 5-6 ட்ராப்ஸ் வர மாதிரி புழிஞ்சு வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்ருங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே அந்த பீட்ரூட்டோட கலர் எப்படி இருக்குது பாருங்களே. இப்போ நான் கொத்தமல்லி கொஞ்சம் ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சம் சேர்த்து கிளறி விட்டுட்டு அவ்வளோதாங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணிடுங்க. அங்கே விசில் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. நான் என்ன பண்ணுவேன்னா எப்போதுமே ஒரு விசில் தாங்க நான் எப்போதுமே வைப்பேன். ஒரு விசில் வச்சு ஃப்ளேமை சிம்மில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருவேங்க. 5 மினிட்ஸ் ஆனோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவீங்க. சரி, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஸ்டவ்வில் தோசைக்கல்லை வைங்க. தோசைக்கல் வச்சுட்டு ப்ரெட்டு உங்களுக்கு தேவையான அளவு ப்ரெட் எடுத்துக்கோங்க. அதை ஒன் பை ஒன்னாக வச்சு நல்லா ஹீட் பண்ணுங்கங்க. கருக விடாமல் வச்சுக்கோங்க. என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஸ்டேஜில் பாருங்கள் நான் எந்த அளவுக்கு வைக்கிறேன்னு பாருங்கள். லைட்டாக மேலே ஆயில் விடுங்க. ரொம்ப எண்ணெயெல்லாம் விட்டு ப்ரெட் டோஸ்ட் பண்ணிட வேணாம். சும்மா அந்த மொறுமொறுப்பு வர வர ப்ரெட்டை நல்லா எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு ஒரு கொஞ்சம் ப்ரௌன் கலர் வர மாதிரி வச்சுக்கோங்க. வந்தோடனே டோஸ்ட் ஆனோடனே எடுத்துருங்க. ஓகேவா? இந்த மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க ஹீட் ஆனோடனையும்.
பாருங்கள், ரொம்ப ப்ரௌன் ஆக வேணாம், பார்த்துக்கோங்க எந்த அளவுக்குன்னு. லைட்டாக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும், ரொம்ப விட்டுறாதீங்க. அவ்வளோதான், ரெண்டு பக்கம் திருப்பி போட்டாச்சு. அவ்வளோதான், போதும். இதை எடுத்துருவோம். எடுத்து பயங்கர ஹீட் ஆயிடுச்சுங்க. எடுத்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. பாருங்கள், ரொம்ப ப்ரௌன் ஆக்கிடாதீங்க, கருகிடுச்சுன்னா கசப்பு தன்மை வந்துடும். அவ்வளோதான். இதை பிச்சு பிச்சு உங்களுக்கு இஷ்டது, உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. நான் ஒரு 8 ப்ரெட்டு எடுத்தேன். 8 ப்ரெட்டு அந்த மாதிரி தான் பிச்சு பிச்சு வச்சுருக்கேன். இதை என்ன பண்ண போகிறோம்னா, இதை அப்படியே பிரியாணியில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அவ்வளோதாங்க. பிரியாணியோடு சாப்பிடும்போது இந்த ப்ரெட்டோட டேஸ்ட்டும் பிரியாணி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, நமக்கும் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். பாருங்கள், நான் விசில் அடங்குனோடனே ஓப்பன் பண்ணுறேன். நான் வச்சது ஒரு விசில் தான் வச்சோம். பாருங்கள், சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை. நல்லா உங்களுக்கு முத்து போல் தெரியுதா? குழையவே இல்லை பாருங்களேன். தண்ணி ஃபுல்லாக இருத்துருச்சு, தண்ணியும் இல்லை. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் அடியிலேருந்து தான் எடுக்கிறேன். சாதம் எனக்கு அடியிலையும் பிடிக்கவே இல்லை. பாருங்கள் எந்த அளவுக்கு பொல பொலன்னு இருக்குது. அவ்வளோதாங்க, நமக்கு பிரியாணி ரெடி. நம்ம ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோமா, அதே இதில் ஆட் பண்ணிவிட்டு பிரெட் வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிருங்க. உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருந்தாங்கன்னா மறக்காமல் இதை செஞ்சு பாருங்கள். உண்மையிலே குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் நம்ம பீட்ரூட்லாம் ஆட் பண்ணியிருக்கிறத பார்த்தா ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்குது பாருங்களேன். பிரியாணி ப்ரெட் இதுன்னு பீட்ரூட்டோட கலரு ரெட் கலரு, ஆரஞ்சு, பட்டாணியோட பச்சை, ஃபுல்லாக கலர்ஃபுல்லாகவே இருக்குங்க பார்க்கையில. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பரிமாற வேண்டியதான். சூப்பராக இருக்கும். ஓகே நண்பர்களே, நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லோரும் அசந்து போவாங்க. நிஜமாலுமே சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் நீங்கள் திரும்ப திரும்ப செய்வீங்க. அதுவும் இந்த பிரெட் வெஜிடபிள் பிரியாணி சூப்பராகவே அருமையாகவே இருக்கும். ஓகே நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ அடிக்கடி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.